நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் நம்ம நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சி துவங்கினார். கட்சி துவங்கின உடனே அவர் மீது பல்வேறு தரப்பட்ட விமர்சனம். விமர்சனம் எப்படி வந்துச்சுனாக்கா, இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவின் கைக்கூலி அப்படின்ற விமர்சனம் தொடர்ந்து வருது. ஏன் பாஜகவின் கைக்கூலி அப்படின்ற வார்த்தை மட்டும் பரப்பப்படுது? பரப்புறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய ஆட்களாகவே இருக்கிறாங்க. திமுகவின் ஆட்கள் ஏன் இதை செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்குது. திமுக பாஜகவோட கூட்டணியே வைக்கலையா, அல்லது பாஜக கெட்ட கட்சியா, அல்லது பாஜக நல்ல கட்சியா அப்படின்ற நம்ம சில விஷயங்களை நம்ம யோசிக்க வேண்டியிருக்குது. இப்போ திமுக பாஜகவோட கூட்டணி வைக்கலையான்னு கேட்டால் வச்சிருக்குது. Right man in wrong party அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்குது. கூட்டணியோட ஆதரவு தெரிவித்து மத்திய அரசில் ஆட்சி விழாமலும் பாதுகாத்திருக்கு. மாநில தேர்தலையும் கூட்டணி வச்சிருக்குது. அந்த தேர்தலில் தான் தொல் திருமாவளவன் முதல் முறையாக சட்டமன்றத்துக்கும் வெற்றி பெற்று போகிறார். ஸோ இதுதான் திமுகவோட வரலாறு. அப்படின்னா தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்றதுக்கு வேர் பிடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது திமுக தான். தொடர்ந்து பிஜேபி எதிர்ப்பு பேசுகிறேங்கிற பெயரில் திராவிட கழகத்தை பயன்படுத்தி பார்ப்பன எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்புன்னு தொடர்ந்து பேசி இப்படி ஒரு கட்சி இருக்குது, இப்படி ஒரு சங் பரிவார் அமைப்பு இருக்குது, இப்படி ஒரு ஆர்எஸ்எஸ் இருக்குன்னு மக்கள் மக்கள்கிட்ட தொடர்ந்து நெகட்டிவ் விஷயமா பேசி பேசி இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு தெரிய வச்சு அதன் மூலமாக அந்த கட்சியை வளர்க்கிறது. அதாவது பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை சொல்லி வளர்க்கிறது, இன்னொன்று நெகட்டிவாக சொல்லி வளர்க்கிறது. உதாரணத்துக்கு பீஸா சாப்பிடாதீங்க, பர்கர் சாப்பிடாதீங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு ஐடியா வராது, என்னதான் இருக்குது சாப்பிட்டு பார்ப்போமே, கோக் குடிக்காதீங்க, பெப்சி குடிக்காதீங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தோம்னா அது என்னதான் இருக்குது குடிச்சு பார்ப்போமே அப்படின்ற ஒரு விஷயம் மக்களுக்கு காமனாக தோணும். அந்த விஷயத்தை அந்த ரிவர்ஸ் சைக்காலஜி டெக்னிக் எடுத்து தான் இவங்க வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் மூலமாக திமுக தான் பிஜேபியோட பி டீம். இதுதான் யதார்த்த உண்மை. இப்போ திமுகவுக்கு பி டீமாக பல கட்சிகள் வேலை செய்யுது, அதை நம்ம பொறுமையாக பார்ப்போம். இப்போது விஜய் அவருடைய கட்சி எப் எப்படி வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு தொடர்ந்து பரப்புகிறாங்கன்னா, திமுக தனக்கு எதிரான வாக்குகளை தேர்தலில் கொண்டு செயல்பட போகிறாங்க, அல்லது தன்னை தேர்தலில் தோற்கடிக்கிறதுக்கான முயற்சியை எந்த கட்சி எடுத்தாலும் அந்த கட்சியை பிஜேபியின் பி டீம் என்று தான் சொல்லும். அந்த கட்சியை பிஜேபி பி டீம் தான் சொல்லும். உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சியை தொடர்ந்து பிஜேபி பி டீம் தான் சொல்லும். அதிமுகவை பிஜேபியினுடைய நிழலே வாழ்கிறாங்க, அடிமை கட்சின்னு சொல்லும். இன்னும் சொல்லப்போனால் அவங்க கூட்டணி கட்சியிலேயே அங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து மக்கள் நல கூட்டணி, மக்கள் நல கூட்டணிங்கிற ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தலில் போட்டியிட்ட பொழுது அந்த கட்சியை பார்த்தும் திமுக பிஜேபியினுடைய அஜெண்டா படி செயல்படுறாங்க அப்படின்னு தான் பரப்புச்சு. அப்படின்னா அரண்டவங்கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிறது போல தனக்கு வாக்களிக்காத ஒரு கூட்டத்தை உருவாக்குனாங்கன்னா அந்த கூட்டத்தை எல்லாம் பிஜேபிக்கு ஆதரவாளர்கள் அப்படின்றது போல பரப்புறாங்க. இது ஒரு விதத்தில் எதிரணியினருக்கு பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியில் சேரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விதைக்கிற வேலையும் தெளிவாக செஞ்சுக்கிட்டே இருக்குது நீண்ட கால திட்டத்தோட. சரி, இப்போது விஜய் பிஜேபியா அல்லது விஜய் பிஜேபி ஆதரவாளரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் பிஜேபி ஆதரவாளரா அவருடைய செயல்பாடுகளில் தெரியல அப்படின்றது கடந்த ஒரு சில கூட்டங்கள் அவர் பேசினதை வச்சு சொல்ல முடியுது. அவர் இப்போ தான் கட்சி துவங்கியிருக்கிறாரு, ரெண்டு தேர்தல் போன பிறகு தான் சொல்ல முடியும். ஆனால் இதுவரைக்கும் அவர் பேசினதை வச்சு சொல்ல முடியுது. ஆனால் நிச்சயமாக சொல்ல முடியும் அவர் திமுக ஆதரவாளர் அப்படிங்கிறத. நிச்சயமாக சொல்ல முடியும் அவர் திமுக ஆதரவாளர். ஏன்னா அவர் அடுத்து அவர் வரக்கூடிய படம், நடிச்சிருக்கிற படம் உதயநிதி ஸ்டாலின் தான் ரிலீஸ் பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஏற்கனவே திமுக சார்ந்த குடும்பத்தில் தான் படம் நடித்தார், அதுதான் உண்மை. அதையும் தாண்டி காங்கிரஸ் கட்சியினர் விஜய்க்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. ராகுல் காந்தி அவர்களை நேரில் சந்திக்கிறாரு. இந்த யங் எனர்ஜெட்டிக் ஃபோர்ஸ் லீடர் அப்படின்னுட்டு ராகுல் காந்தி ஒரு ஒரு பட்டம் கொடுக்குறாரு, அடைமொழி கொடுத்து அவரை பாராட்டுறாரு. ராகுல் காந்தி நீங்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கேட்டுக்கிட்டதா பேசுகிறாரு. கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது திமுக ஆதரிக்கிற காங்கிரஸ் ஆதரவு என்றாலே அது மறைமுக திமுக ஆதரவு தான். இப்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், விஜய் பிஜேபி ஆதரவா பிஜேபி ஆளான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை. விஜய் திமுகவால் இறக்கிவிடப்பட்ட திமுகவின் பி டீம். அதாவது தான் தோல்வி அடையிறதுக்கு முயற்சி செய்கிறத விஷப்பரீட்சையை திமுக எடுக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. மூன்றாவது அணி அப்படின்னு ஒரு அணி உருவாயிடக்கூடாது, ஒரு கருத்தியல் வலுப்பெற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தெளிவாக ஒரு வேலை நடக்குது. அதாவது கிட்டத்தட்ட அறநூறு வருஷங்கள் வந்து விஜயநகர ஆட்சி நடக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அறநூறு வருஷமாக உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக புகுந்து வேலை நடத்திட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய இனம் அந்த ஆட்சி தான் தொடர்ந்து நடக்கணுங்கிறத தெளிவாக இருக்காங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் அவருடைய இனத்தை சார்ந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே புகுந்து அந்த கட்சியை அரிச்சு சாப்பிட்ருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியிலே சில வேட்பாளர்களே, கட்சியின் பெயர் naam tamilar katchi, மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறேன், கட்சியின் பெயர் naam tamilar katchi, கட்சியில் இருக்கிற சில வழக்கறிஞர்களும் வேட்பாளர்களுமே கூட வேறு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், தேடி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க யாருன்னு, அதை நான் சொல்ல மாட்டேன். தேடி திறமை இருக்கிறவங்க தேடி கண்டுபிடிச்சிக்கிடுங்க. இப்போது இந்த சூழ்நிலையில தான் ஆட்சி நடக்குது. அவருடைய நீண்ட கால திட்டமும் செயல்பாடும் அப்படி இருக்குது. இப்போது தமிழ் தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கருத்து நிலை பெற்றால் அதற்கான ஆடியன்ஸ், அதுக்கான வாக்காளர்கள் எண்ணிக்கை கூடிவிட்டால் விஜயநகரத்தினுடைய ஆட்சியினுடைய அமைப்பு சிதறிவிடும். அப்படின்னா என்ன செய்யணும்? மூன்றாவது அணி, தேர்டு ஃபோர்ஸ்ன்னு உருவாகவே கூடாது. சென்ட்ரலில் பிஜேபி, காங்கிரஸ், மற்ற கட்சிகள்லாம் வந்தாலும் திருப்பியும் பிஜேபி அல்லது காங்கிரஸோட கூட்டணி வைக்கிற சூழ்நிலை இருக்கிறது போல இந்த மாநிலத்தில், அதாவது தமிழ் மாநிலத்தில் அதிமுக திமுக ரெண்டு கட்சி தான் ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கணும். மூணாவது ஒரு டீம் உருவாச்சுன்னா அந்த டீமுக்கு வலு இருக்கக்கூடாது. அதாவது வாக்களிக்கிற மக்களுடைய எண்ணிக்கை சதவீதம் கம்மியாக இருக்கணும். நீண்டகால செயல் திட்டம் இல்லாத கருத்தியலாக இருக்கணும். அப்படி ஒரு கருத்தியல் ஒருவேளை நீண்டகால செயல் திட்டம் கொண்டதாக இருந்தால் அந்த கருத்தியலை உளவியலால் தோற்கடிக்கணும். கூடவே மூன்றாவது அணிக்கான வாக்குகள் ஸ்ட்ரென்த்தாக போகுதுன்னா அந்த ஸ்ட்ரென்த்தனை உடைக்கிறதுக்கான வேலையை பண்ணணும். ஸோ இந்த வேலையைத்தான் தெளிவாக dmk பண்ணுது. அதை காங்கிரஸ் கட்சியோட துணை கொண்டு பண்ணுது. ஒருவேளை விஜய் அவர்கள் பிரிக்கக்கூடிய வாக்குகள் திமுகவுக்கு பாதகமாகவும் முடியலாம், திமுக தோல்வியையும் தழுவலாம். ஆனாலும் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா மூன்றாவது அணி தோல்வியை சந்திக்கிறதுக்கு, மூன்றாவது அணி வளர்ச்சியை கெடுக்கிறதுக்கான வேலையை தெளிவாக விஜய்க்கு கொடுத்த அசைன்மெண்ட் மூலம் முடிச்சிடுறாரு. அப்படி முடிக்கிறது மூலமாக திமுக தோல்வியை தழுவினாலும் அவருடைய எதிரணியாக இருக்கிற அதிமுக தான் இருக்கும். அடுத்து இந்த தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் பேசக்கூடிய அரசியல் கட்டுக்குள்ளே இருக்கும். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள அந்த கருத்தியல் நீர்த்து போகிறதுக்கான வேலை செய்வாங்க. விஜயவருடைய கட்சியை வளர்க்கறதுக்கான வேலை செய்வார். அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிற பொழுது திருப்பியும் தமிழ், தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல் பின்னோக்கி நகர்த்தப்படும். இப்படி நகர்த்தப்படுறதுனால மறுபடியும் அதிமுக அல்லது திமுக வெற்றி பெறதுக்கான வேலையை தொடர்ந்து செய்வாங்க. அப்போ இந்த மூன்றாவது அணி அப்படின்ற ஒரு அணி வளரவே கூடாதுங்கிறது எல்லா மாநிலத்தில் இருக்கிற அரசியல் ஸ்ட்ராட்டஜி. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் என்ன சிக்கல் அப்படின்னா, தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளக்கூடாது, அப்படி ஆள்ற சிந்தனையோட மூன்றாவது அணி வளருது, அது சிக்கல். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அறநூறு ஆண்டுகளாக தமிழர் அல்லாதவர்கள் தமிழர்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதாவது திரிவடுகர்கள் என்று சொல்லக்கூடிய பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டில் கலந்து இங்கேயே தங்கி இங்கேயே அவருடைய குழந்தை வாரிசுகள்லாம் பிறந்து தமிழ் மொழியும் பேசிக்கிட்டு வீட்டில் வேற மொழி பேசிக்கிட்டு தங்களுக்கு தாங்களே வைத்து கொண்ட பெயரான திராவிடர்கள் என்ற செல்ல பெயரோடு இருக்கிற அந்த கூட்டம் ஒருவேளை தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும்ன்ற கருத்தியல் வேறுபிடிச்சு ஆழமாக நின்று அந்த கருத்தியல் வெற்றி பெற்றுச்சுன்னா நாளைக்கு இவர்களுக்கு சிக்கல் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. ஆகவே கருத்தியல் ரீதியாக ஒரு அமைப்பு மூன்றாவது அணியாக உருவாகிறது. ஒட்டுமொத்த அறநூறு வருஷ ஹிஸ்ட்ரி வரலாறு அதை உடச்சி முடிக்கிறதுக்கான வேலையை செய்கிறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிரும். ஆகவே மூன்றாம் அணியை உடைக்கிறதுக்கு என்ன வேலை வேணாலும் செய்யலாம். அதற்கு ஒரு தேர்தலில் தோற்று போகிறதுக்கான முயற்சி கூட அவங்களே எடுக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க தோத்துட்டு ஆப்போசிட் ஒரு டீம் ஜெயிச்சதுன்னா அந்த டீமும் இவங்க சொல்கிற கருத்தியல் தான் செயல்பட போகுது. மெஜாரிட்டியாக அந்த கட்சியிலையும் இவர்களுடைய கருத்தியல் சார்ந்த, இவருடைய சமூகம் சார்ந்த, இவருடைய மொழி சார்ந்தவர்களே முக்கிய பொறுப்புகளில் முக்கிய பதவிகள் இருக்க போகிறாங்க. தலைமை மட்டும் வேண்டுமானால் தமிழராக இருக்கலாம். அதையும் மூன்று நான்காக உடச்சி குழப்பத்தை ஏற்படுத்திடலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நடக்கிறது யாருக்கான போர் நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. தேர்தல் களம் அப்படின்றத தாண்டி அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க போட போகிற ஓட்டு அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய கனவு, வரலாறு, சதி இது எல்லாமே ஒளிஞ்சிருக்குது. இப்போ விஜய் அவர்கள் வந்து தான் அந்த ஆட்டத்தை குழப்புறாருன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்பு விஜயகாந்த் அவர்கள் இறக்கிவிடப்பட்டார். அவர் ஒரு நல்ல மனுஷனாக இருந்தாலும், நல்ல வேலைகள் செஞ்சிருந்தாலும், நல்ல மக்கள் சிந்தனை கொண்டு நல்ல முறையில் மக்கள் செஞ்சிருந்தாலும் அவர் பிற மொழியாளரே. ஒருவேளை அவர் வெற்றி பெற்று அவர் ஆட்சி கட்டில் அமர்ந்தாலும் இந்த விஜயநகர கூட்டத்துக்கு தான் சப்போர்ட்டாக இருந்திருக்கும். சரி, இப்போ மூன்றாவது அணியாக யாராவது ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான லீடர் வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தா வந்தவர்கள் எல்லாரும் சொந்த சாதிக்குள்ளே சுருங்கிட்டாங்க. சொந்த சாதிகளுக்குள்ளே சுருங்கிறதுக்கான முயற்சியை தான் அவங்களும் எடுத்தாங்க. மக்களும் அப்படித்தான் விரும்பினாங்க. அரசியல் களமும் அதுக்கு தான் தயார்படுத்தப்பட்டுச்சு. மீடியாக்களும் அதுக்கு தான் அவர்களை தயார்படுத்துச்சு. அப்படிங்கிறப்ப அவர்களால் தேர்தல் களத்தில் நீண்ட காலத்தில் நிற்க முடியலை. சரி, இதுதான் விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்துடைய நோக்கம். உங்களுக்கு மறுபடியும் புரியல தம்பி, வாய்ப்பில்லை, இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பில்லை, விஜய் வந்து தொடர்ந்து நீண்ட காலத்துக்கு நிற்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிற்பார். எப்போது வரைன்னு சொன்னீங்கன்னா, தமிழ் தேசியத்துக்கான கருத்தியல், அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் விதைக்கிற அரசியலுக்கான கருத்தியல் குறைஞ்சி வலுவிழந்து, அதாவது புயல் கரையை கடக்குது, வலுவிழக்குன்னு சொல்லுவாங்களே அமெரிக்கா, கருத்தியல் வலுவிழந்து நாம் தமிழர் கட்சிக்கு தற்சமயம் வாக்கு செலுத்துகிற வாக்காளர்களுடைய மனநிலை தோய்வடைந்து அந்த வாக்காளர்கள் மாற்று கட்சிக்கு செல்லலாம் அப்படின்ற உதிரி அமைப்புகளுக்கு போகலாம் அப்படின்ற சூழ்நிலையை ம சிந்தனையை எடுத்து வேறு இடத்துக்கு போகும் பொழுது விஜய் அவர்களுடைய கொடுத்த அசைன்மெண்ட் சக்ஸஸ். திமுக காங்கிரஸ் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட் சக்ஸஸ். ஏன் திமுக காங்கிரஸ் கொடுக்கணும்? ஈழத்தில் லட்சக்கணக்கான பேர் சாகிற பொழுது அந்த போரை நடத்தியது நீங்கள் யாரை வேணாலும் டேஷ் பில்லப் பண்ணிக்கங்க. நான் யாரையும் குற்றம் சாட்ட விரும்ப மாட்டேன். ஏன்னா அப்படி குற்றம் சாட்டியவர்களே அதே கூட்டணியில் இருக்கிறாங்க. சரியா? நான் யாரையும் குற்றம் சாட்டலை, இவங்க தான் நடத்துனாங்க, அவங்க தான் நடத்துனாங்கன்னு அதை நீங்களே தேடி தெரிஞ்சுக்கங்க. அந்த காலகட்டத்தில் யாரோட ஆட்சி இருந்துச்சு, ஏன் இருந்துச்சு, தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள் இருந்துச்சு, மந்திரி சபையில் யார் இருந்தால், ஏன் அங்கே இராணுவம் போச்சு, இந்திய இராணுவம் ஏன் அதை தட்டி கேட்கல, இந்திய இராணுவம் ஏன் இலங்கைக்கு ஆதரவாக இருந்துச்சு, இப்போ வரைக்கும் இந்தியா ஏன் அங்கே ஆதரவாக இருக்குது, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நீங்களே பதில் எழுதிக்கிடுங்க. எனக்கு அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு அறிவு இல்லை. இப்போது உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். இந்த அரசியல் களத்தில் விஜய் அவர்களுடைய வருகையால் நான் கடந்த வீடியோவில், கடந்த ரெண்டு வீடியோகளுக்கு முன்பு சொன்ன நாம் தமிழர் கட்சியுடைய தோல்வி உறுதிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு நான் சொன்னதுக்காகவே பல பேர் எவ்வளோ கோவப்பட்டாங்க, தொலைபேசியில் அழைச்சி பேசினாங்க, சில பேர் திட்டுனாங்க. நீங்கள் எப்படி வேணால் சொல்லிட்டு போங்க, கருத்தியல் கருத்தியல் தான், அதிலிருந்து நான் ஒருபோதும் பின்வாங்க போகிறதில்லை. விஜய் அவர்களை இறக்கிவிட்ட அஜெண்டாவை அவர் செய்து முடிப்பார். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கான வாக்காளர்களை உளவியலா தோல்வி அப்படிங்கிற தூரத்துக்கு நகர்த்தி உதிரிகளாக உடைத்து கருத்தியலை வீக்காக வைக்கிறது தான் அதற்கான நோக்கம். இப்போவே நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டம், இந்த தேதியில் ஒரு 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 வாரம் பத்து நாள் இதுக்கு முன்னாடி இருக்கிற அப்படி செய்திகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பாருங்கள். நாம் தமிழர் கட்சியில் முக்கிய சில பேச்சாளர்களே திமுகவினுடைய சாயலிலே பேசுறது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்து பாருங்க, நிச்சயமாக திமுக ஒரு நல்ல கட்சி தான், அந்த சூழ்நிலையில் வேற முடிவு எடுத்துருச்சு அப்படின்னு பேசுவாங்க பேசுவாங்க. அப்பொழுது விஜயனுடைய அரசியல் சக்சஸ் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். சரி, இப்போது கருத்தியலாக உளவாளிகளாக உளவியலாக சில பேர் கட்சியிலேருந்து வெளியே போய் இயக்கம் கட்டி இதெல்லாம் வாய்ப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அதற்காகத்தான் திமுகவின் குறிப்பிட்ட சாதி பிரிவு அணி போல ஒரு குரு ஒரு கட்சி செயல்படுறது போல திமுகவின் தமிழ் தேசிய அணி என்று டோல்கேட் வேல்முருகன் செயல்படுகிறார். அதற்கான ஆள் பிடிக்கிற முயற்சியில தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போய் அந்த கட்சியில் சேர்ந்தவங்களாம் செயல்படுறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீ என்ன வேணால் கருத்தியல் விதை, ஆள்றது நானாக தான் இருப்பேன், எனக்கு கீழே நீ ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்குற ஒரு அடிமை நாயாக இருந்துக்கோ அப்படிங்கிறது தான் விஜயநகரத்தினுடைய சிந்தனை. கேவலி கத்திருச்சு, கரெக்டுன்னு நினைக்கிறேன். சரி, நான் பேசுனது உங்களுக்கு கேட்டு சொல்லி அது கரெக்டாக புரிஞ்சிருக்கு. சரி, எது எப்படியோ இதுதான் உண்மை அப்படின்றத நான் நினைக்கிறேன். தம்பி இதெல்லாம் சரியில்லைப்பா, நீங்கள் நினைக்கலாம் உண்மை இல்லைப்பா, இதுக்கு பின்னாடி வேறு ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு பொலிட்டிக்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த ஜஸ்ட் பொலிட்டிக்ஸ் ஏன் மூன்றாவது அணி வளர்வதை ஊடகங்களாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், சினிமா பிரபலங்களாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் பொதுமக்கள் அப்படின்ற போர்வையில் இருக்கிற வெகுஜன மக்களும் ஏன் விரும்பலை? அண்ணன் சீமான் அவர்கள் விதைக்கிற கருத்தியல் சரிதான், நல்ல விஷயந்தான், நல்ல கருத்தியல் தான். தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணுங்கிறது உண்மைதான்னா, நாம் தமிழர் கட்சியில் போட்டியிடுற சில வேட்பாளர்கள் அந்த கருத்தை ஏன் அழுத்தம் திருத்தமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை அப்படின்றத உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். என் மன கருத்துக்கள் தொடரும்.